நான், நீ, கடவுள். தலைசிறந்த கட்டளை எது என்ற கேள்விக்கு இயேசு இவ்வாறு பதில் சொல்கிறார். கடவுளை அன்பு செய், பிறரை அன்பு செய், உன்னை நீயே அன்பு செய். நாம் கீழிருந்து மேலே செல்வோம். நம்மை நாமே அன்பு செய்வோம், பிறரை அன்பு செய்வோம், கடவுளை அன்பு செய்வோம். இந்த சிலுவை நமக்கு அன்பு பாடம் கற்றுத்தருகின்றது. நீண்ட கீழ்பாகம் தன்னன்பு. ஒருவர் தன்னைத்தானே முழுமையாக மிகுதியாக அன்பு செய்ய வேண்டும் என்கிறது இந்த நீண்ட கீழ்பாகம். அப்படி செய்தால் தன்னன்பு வளர்ந்து கிளைவிட்டு பிறரன்பாக மாறும் என்கிறது இந்த பாகம். தன்னன்பும் பிறரன்பும் வளர்ந்தால் கடவுள் அன்பு என்பது எளிதானது என்று சொல்கிறது இந்த குறுகிய மேல்பாகம். சிலுவையில் தொங்கும் இயேசு சொல்கிறார், நான் உங்களை முழுமையாக அன்பு செய்து கடவுளிடம் கூட்டிச் சென்றேன். நாமும் நம்மையே அன்பு செய்து பிறரை அன்பு செய்து கடவுளிடம் செல்வோம்.